மதுரை சிம்மக்கல் பகுதியில் ஹெல்மெட் திருட்டு சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பு. மதுரை சிம்மக்கல் வடக்கு வெளிவீதி மின்சார வாரிய அலுவலகம் எதிரே செல்போன் விற்பனை செய்யும் கடைகள் உள்ளன. இந்த கடையில் பணிபுரியும் ஊழியர்கள் மற்றும் செல்போன் வாங்க வரும் பொதுமக்கள் தங்களுடைய இருசக்கர வாகனங்களை கடையின் வாயிலில் நிறுத்தி செல்கின்றனர். இந்த நிலையில் இருசக்கர வாகனங்களில் வைத்து செல்லும் ஹெல்மெட் தொடர்ந்து திருடப்பட்டு வருவதாக கடை ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். மேலும் இது சம்பந்தமாக சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இதுபோன்ற திருட்டு சம்பவங்களில் ஈடுபடும் நபர்களை காவல்துறையினர் கண்காணித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அப்பகுதி பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.